அண்ணா வணக்கம்.
வேல் வேல் முருகா, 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 வா வா முருகா, வா வா முருகா, வேல் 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 வேல்.
தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமாய் விப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலொடு.
அண்ணா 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 போக.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்தி மகனுக்கு அரோகரா பிரியனா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
பாசமுடன் ஓடி வந்து பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
கணபதி சாமி எங்க கணபதி சாமி.
கணபதி சாமி எங்கள் கணபதி சாமி.
காத்தருள வேண்டும் பாலனுக்கு, சிவ பாலனுக்கு, சக்தி மைந்தனுக்கு, முருகை மகன் தம்பிக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு.
இங்கே போகணும்.
அண்ணா வணக்கம்.
வேல் வேல் முருகா, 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 வா வா முருகா, வா வா முருகா, வேல் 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 வேல்.
வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாள் எம்பெருமாய் விப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலோடு.
அண்ணா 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 போக.
வீரவேல் முருகனுக்கு, சக்தி மகனுக்கு அரோகரா பிரியனா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வாகனமே கணபதி சாமி,
வாகனமே கணபதி சாமி,
எங்கள் முன்னின்று காக்க வேண்டும் கணபதி சாமி.
காக்க வேண்டும் கணபதி சாமி.
பாசமுடன் ஓடி வந்து கணபதி சாமி,
பாசமுடன் ஓடி வந்தே கணபதி சாமி.
எங்களை பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
எங்களை பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
கணபதி சாமி, எங்க கணபதி சாமி,
கணபதி சாமி, எங்கள் கணபதி சாமி.
எங்களை காத்தருள வேண்டும். பாலனுக்கு, சிவ பாலனுக்கு, சக்தி மைந்தனுக்கு, முருகை மகன் தம்பிக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு.
வணக்கம்.
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா. வா வா முருகா, வா வா முருகா, வேல் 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 வேல்.
வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா.
வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமாய் வாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நடியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலோடு.
அண்ணா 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 போக.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்தி மகனுக்கு அரோகரா பிரியனா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வாகனனே கணபதி சாமி,
வாகனமே கணபதி சாமி,
எங்கள் முன்னின்று காக்க வேண்டும் கணபதி சாமி.
எங்கள் முன்னின்று காக்க வேண்டும் கணபதி சாமி.
பாசமுடன் ஓடி வந்து கணபதி சாமி,
பாசமுடன் ஓடி வந்தே கணபதி சாமி,
எங்களை பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
எங்களை பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
கணபதி சாமி, எங்க கணபதி சாமி,
கணபதி சாமி, எங்கள் கணபதி சாமி,
எங்களை காத்தருள வேண்டும். பாலனுக்கு, சிவ பாலனுக்கு, சக்தி மைந்தனுக்கு, முருகை மகன் தம்பிக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு.
அண்ணா வணக்கம்.
வேல் வேல் முருகா, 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 வா வா முருகா, வா வா முருகா, வேல் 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 வேல்.
வெற்றிவேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வடிவேல் அழகா,
வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா.
வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா,
தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாள் எம்பெருமாய் விப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலோடு.
வாங்க புளியவே வருவான்.
அண்ணா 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 போக.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்தி மகனுக்கு அரோகரா பிரியனா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வாகனனே கணபதி சாமி,
வாகனமே கணபதி சாமி,
எங்கள் முன்னின்று காக்க வேண்டும் கணபதி சாமி.
எங்கள் முன்னின்று காக்க வேண்டும் கணபதி சாமி.
பாசமுடன் ஓடி வந்து கணபதி சாமி,
பாசமுடன் ஓடி வந்தே கணபதி சாமி,
எங்களை பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
எங்களை பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
கணபதி சாமி எங்க கணபதி சாமி,
கணபதி சாமி எங்கள் கணபதி சாமி,
எங்களை காத்தருள வேண்டும். பாலனுக்கு சிவ பாலனுக்கு சக்தி மைந்தனுக்கு முருகை மகன் தம்பிக்கு வேல்முருகனுக்கு வேல்முருகனுக்கு.
அண்ணா வணக்கம்.
வேல் வேல் முருகா, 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 வா வா முருகா, வா வா முருகா, வேல் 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 வேல்.
வெற்றிவேல் முருகா, வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா.
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலோடு.
அண்ணா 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 போக.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்தி மகனுக்கு அரோகரா பிரியனா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வாகனமே கணபதி சாமி,
வாகனமே கணபதி சாமி,
நின்று காக்க வேண்டும் கணபதி சாமி,
எங்கள் முன்னின்று காக்க வேண்டும் கணபதி சாமி.
பாசமுடன் ஓடி வந்தே கணபதி சாமி,
பாசமுடன் ஓடி வந்தே கணபதி சாமி,
எங்களை பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி,
எங்களை பாதுகாக்க வேண்டும் ஐயா கணபதி சாமி.
கணபதி சாமி எங்க கணபதி சாமி,
கணபதி சாமி எங்கள் கணபதி சாமி,
எங்களை காத்தருள வேண்டும். பாலனுக்கு, சிவ பாலனுக்கு, சக்தி மைந்தனுக்கு, முருகை மகன் தம்பிக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு.
அண்ணா வணக்கம்.
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல்
வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் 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 வேல்
வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.
வேல் வெற்றிவேல் முருகா,
முருகா, வா வா முருகா,
வடிவேல் அழகா, வடிவேல் அழகா,
வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா.
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலொடு.
நான் நான் போக.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்தி மகனுக்கு அரோகரா பிரியனா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வாகனமே கணபதி சாமி,
வாகனமே கணபதி சாமி,
எங்கள் முன்னின்று காக்க வேண்டும் கணபதி சாமி,
எங்கள் முன்னின்று காக்க வேண்டும் கணபதி சாமி.
பாசமுடன் ஓடி வந்து கணபதி சாமி,
பாசமுடன் வேண்டும் ஐயா கணபதி சாமி,
கணபதி சாமி.
வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வா வா முருகா.
தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலொடு.